P S V News Tamil channel நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் thalapathi vijay அவர்கள் தூய்மை பணியாளர்கள் கைதை கண்டித்து தூய்மை பணியாளர்கள் தேச விரோதிகளா என ஆளும் பாசிச திமுக அரசிற்கு கண்டனம் தெரிவித்து கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அவர் அறிக்கையில் கூறியது என்னவென்றால், தமிழகத்தில் நடப்பது மக்களாட்சியல்ல, கொடுங்கோல் ஆட்சிதான் என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது என தூய்மை பணியாளர்கள் கைதுக்கு தவெக தலைவர் விஜய் கண்டனம் தெரிவித்துள்ளார். தங்களின் உரிமைகளுக்காக அறவழியில் போராடி வந்த தூய்மை பணியாளர்களை அராஜக போக்குடன் மனிதாபிமானமற்ற முறையில் இரவோடு இரவாக கைது செய்த பாசிச திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறேன். குண்டுக்கட்டாக இழுத்துச் சென்று கைது செய்த போது பெண் தூய்மை பணியாளர்கள் மயக்கமடைந்தோர் மட்டுமல்லாமல் அவர்கள் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் செய்திகள் வந்துள்ளன. நள்ளிரவில் நடைபெற்ற இந்த கைது நடவடிக்கையை பார்க்கும் போது மனசாட்சியுள்ள எவராலும் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு பெண்கள் மீது வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டிருப்பது தெரிகிறது. காயமடைந்தவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவியையும் சிகிச்சையையும் உடனடியாக வழங்கி அவர்களின் உடல்நலத்தை காக்க தேவையான நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் கூறியுள்ளார். மேலும் அவர் கூறியது என்னவென்றால், கைது செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்கள் வெவ்வேறு இடங்களில் தங்களின் குடும்பத்தினரோடு கூட தொடர்பு கொள்ள முடியாத வகையிலும் எந்தவித உதவிகளும் கிடைக்காத வகையிலும் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். குடும்பத்தினரோடு கூட தொடர்பு கொள்ள முடியாத அளவிற்கு அடைத்து வைக்க தூய்மை பணியாளர்கள் என்ன தேச விரோதிகளா என கேள்வி எழுப்பியுள்ளார். ஆளும் அரசுக்கு மனசாட்சி சிறிதளவேனும் இருக்கிறதா? இந்த கொடூரமான நடவடிக்கையை பார்த்தால் தமிழகத்தில் நடப்பது மக்களாட்சியல்ல, கொடுங்கோல் ஆட்சிதான் என்பது தெள்ளத் தெளிவாகிறது. எதிர்க்கட்சியாக இருந்தபோது கொடுத்த வாக்குறுதியை தான் நிறைவேற்ற சொல்லி தூய்மை பணியாளர்கள் போராடி வருகிறார்கள். அதை ஏன் இன்னும் நீங்கள் நிறைவேற்றவில்லை? அப்படி கொடுத்த வாக்குறுதியை உங்களால் நிறைவேற்ற முடியாது எனில் ஏன் வாக்குறுதிகளை கொடுக்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளார் தவெக தலைவர் விஜய். அராஜக போக்குடன் கைது செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்கள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். அவர்கள் தங்களின் கோரிக்கைகளை முன்னிறுத்தி போராடுவதற்கு மாற்று இடம் வழங்கப்பட வேண்டும் என்று விஜய் கூறியுள்ளார். இவரைப் போன்று மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் தூய்மை பணியாளர்கள் கைதிற்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.